இரண்டு பேருமே மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, அல்லது இரண்டில் ஒருவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் திருமண உதவித்தொகை பெறலாம். தாலிக்கு தங்கமும் பெறலாம். அதுக்கு ஆன்லைனில் விண்ணப்பம் கொடுக்கலாம். அதுக்கு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்குவாங்க, அல்லது சிஸ்டமாக இருந்தாலும் ஓகே தான். டிஎன்இஜிஎன் போட்டு சர்ச் பண்ணி வந்தீங்கன்னா இந்த T N E Sevai dot T N dot G O V dot I N அந்த வெப்சைட் வரும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா பயனாளர் உள்நுழைவு அதை செலக்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஏற்கனவே உங்களுக்கு இருந்ததுன்னா அப்படியே கொடுத்து நீங்கள் உள்ளே போயிடலாம். ஒருவேளை இல்லை அப்படின்னா கீழே பாருங்கள், new user sign up here இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கான வீடியோ நம்ம சேனல்லையே இருக்குது. இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு கேப்ஸாக கொடுத்து லாகின் கொடுத்துட்டேன். ஒரு ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நிறைய சர்வீஸ் இருக்கும். அதில் welfare of differently abled persons அதை செலக்ட் பண்ணிக்கணும். இதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இருக்குது பார்த்தீங்களா, Marriage Assistance, அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும்னு கொடுத்துருப்பாங்க. கீழே ப்ரோசீட் கொடுத்துருங்க. அதை செலக்ட் பண்ண உடனே அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்துட்டிங்கன்னா இந்த இடத்துல சர்ச் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒன்று கொடுத்து உங்களுக்கு can number வரலன்னா ரிஜிஸ்டர் can கொடுத்துக்கோங்க. ஏற்கனவே can number இருக்குது அப்படின்னா நீங்கள் மொபைல் நம்பர், பெயர் வரியா இல்லைன்னா can number கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். Can number இல்லாதவங்க மட்டும் ரிஜிஸ்டர் can கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க டீட்டெயில்ஸ் வந்துருச்சு, can number இருக்கிறதுனால அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுங்க. மொபைல் நம்பர் கூட இருக்குது பாருங்கள், அந்த மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி போகும். இப்போ ஓடிபி வந்த உடனே அதை எடுத்து கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துருங்க. கொடுத்த உடனே இப்போ மூணு ஆப்ஷன் வந்திருக்கும், அதில் ப்ரொசீட் கொடுத்துருங்க. இவங்க ஏற்கனவே can number register பண்ணதுனால அப்போ மேரிடு கிடையாது, அன்மேரிடு. அதனால் மேரிடு பர்சன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் அதை வந்து கேன் டீட்டெயில்ஸை வந்து எடிட் பண்ணணும். அதுக்கு முன்ன மாதிரியே லாகின் பண்ணிவிட்டு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் இன்கம் சர்டிஃபிகேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ண உடனே மறுபடியும் இதே மாதிரி தான் வரும், எல்லா டீட்டெயில்ஸ் வரும். இப்போ ப்ரொசீடு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல can number இல்லாதவங்க மட்டும் ரிஜிஸ்டர் can கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க இதில் கொடுத்து சர்ச் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த பாக்ஸை டிக் பண்ணுங்கள். இப்போது ஆதார் நம்பர், இந்தாண்ட டேட் ஆஃப் பர்த் ரெண்டையும் கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுக்கணும். அப்படி ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த நம்பர் எடுத்து கொடுத்து கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துருங்க. இப்போது எடிட் can details கொடுத்துருங்க. கொடுத்த உடனே இப்போ இதில் என்னென்னலாம் எடிட் பண்ணணுமோ அதெல்லாம் எடிட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி எடுத்து கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாலே can details edit ஆயிரும். அதுக்கப்புறம் welfare of differently abled person அதை செலக்ட் பண்ணுங்கள். மேரேஜ் அசிஸ்டன்ட் செலக்ட் பண்ணி can details எல்லாம் எடுத்து ஜென்ரேட் ஓடிபி கொடுங்க. ஓடிபி வந்த உடனே அது போட்டு கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்துடும். இப்போது ப்ரொசீட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரொசீட் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்கும். ஆமான்னு சொல்லி ஓகே கொடுத்துருங்க. இப்போ எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். கேன் டீட்டெயில்ஸில் என்னென்ன கொடுத்தோமோ அத்தனை விவரங்களும் இதுலேயே வந்துடும். இப்போ நாம் கொடுக்க வேண்டியது அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் தான் நம்ம கொடுக்கணும். இதில் நிறைய விவரங்கள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வீட்டிலே திருமணம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ரிஜிஸ்டர் பண்ண அப்படின்னா இந்த ரெண்டாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்தது எந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத இதில் படித்து பார்த்து உங்களுக்கான ஸ்கீமை வந்து தேர்வு பண்ணுங்கள். தேர்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத இதில் பார்த்து தேர்வு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேசிய அடையாள அட்டை எண், அதாவது மாற்றுத்திறனாளி புக்கில் நம்பர் இருக்கு இல்லையா, அதை என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுக்கணும். தமிழ்நாடுங்கிறதுனால எஸ் கொடுத்தாச்சு. இப்போது உங்களுடைய மாற்றுத்திறனாளி வகை தேர்வு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. எத்தனை பர்சன்ட் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய தொழில் கொடுங்க. தொழில் வந்து செலக்ட் தான் பண்ணணும். அடுத்தது திருமணம் நடந்த இடம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த டேட்டில் நடந்தது அப்படிங்கிறத அந்த காலமை கிளிக் பண்ணிங்கன்னா கேலண்டர் வரும். இதில் இயர், மந்த்து, டேட் அப்படி செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் சம்மந்தமாக வேறு ஏதாவது நீங்கள் உதவி பெற்று இருக்கிறீங்க அப்படின்னா வாங்கியிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துடணும். அதுக்கப்புறம் மாநில அடையாள அட்டை எண், அது உங்களுடைய மாற்றுத்திறனாளி புக் நம்பரே கொடுத்துருங்க. அப்புறம் யூடிஐடி நம்பர் கட்டாயம் கொடுத்துருங்க. இப்போது லைஃப் பார்ட்னர் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய நேம் கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய முகவரி, அப்புறம் தொலைபேசி எண், மொபைல் நம்பர், அப்புறம் அவங்களுடைய ஆதார் நம்பர் கட்டாயம் கொடுக்கணும். அப்புறம் அவங்களுடைய வயது, அதே மாதிரி அவங்களுடைய ஜென்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. பார்ட்னரோட கேஸ்ட் என்னவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிறத அந்த டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல என்டர் பண்ணிவிட்டு அவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா, பார்ட்னர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நாமினி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் அவங்களுடைய நேம் கொடுங்க. ஃபர்ஸ்ட் நேம் கொடுத்துட்டு அவங்க என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணணும். உங்களுக்கு என்ன உறவு முறை அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. மதரா, ஃபாதரா, ஹஸ்பண்டா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கிளிக் பண்ணுங்கள். அந்த காலம் கிளிக் பண்ணால் இயர், மந்த்து, டேட் அப்படி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸ், வங்கி விவரங்களில் வந்து உங்களுடைய பேங்க் என்னவோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்ட் பேங்க் எந்த மாவட்டத்தில் இருக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு பிரான்ச்சை செலக்ட் பண்ணுங்கள். பிரான்ச் செலக்ட் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து அதிலே வந்துடும். அதை வச்சு நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அக்கௌண்ட் நம்பர், அடுத்த காலமில் எம்ஐசிஆர் கோட் நம்பர், அப்புறம் அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக கொடுத்துட்டு இப்போது செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்துடலாம். இந்த ரெண்டு பாக்ஸையும் வந்து டிக் பண்ணிவிடுங்க. டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போது கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற பேஜ் வந்துடும். இதுலேயே உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் கூட மேலேயே இருக்கும். இப்போது இதில் என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் வரிசையாக நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணுங்கள். இதில் ஸ்போஸ் ஆதார் கார்டு செலக்ட் பண்ணுங்கள். உங்களுடையது கிடையாது, உங்களுடைய ஸ்போஸ் ஆதார் கார்டு செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் நம்பர் வந்து ஒன்றுன்னு கொடுக்கணும். ஒன்றுன்னு கொடுத்துட்டு இப்போது ஆட் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா ஃபைல் ஓப்பன் ஆகும்.
எந்த ஃபைலில் வச்சுருக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். அந்த டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோடுன்னு கொடுங்க. ஆனால் பிடிஎஃப், ஜேபிஇஜி, பிஎன்ஜி இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். ஆனால் இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்த டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணுங்க. இதில் வந்து ஃபேமிலி ரேஷன் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு தான் கொடுக்கணும். இப்போ டாக்குமெண்ட் நம்பர் வந்து டூன்னு கொடுத்துட்டு ஆட் கொடுத்தீங்கன்னா ஃபைல் ஓப்பன் ஆகும். எந்த ஃபைல் இருக்குதோ இதே மாதிரி ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக நீங்கள் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா கடைசியாக மேக் பேமெண்ட்னு வந்துடும். அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போது கன்ஃபார்ம் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வேறு வெப்சைட் கூட்டு போகும், அதனால் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு அப்படியே டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்படியே இந்த அக்ரி பட்டன் வந்து டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். இதில் net banking, credit card, debit card, Q R code, U P I இப்படி நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எதை பயன்படுத்தி கட்ட விருப்பப்படுறீங்களோ அதை பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக பேமெண்ட் கட்டி முடிச்சிருங்க. அப்படி பேமெண்ட் கட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் எதுவுமே பண்ணக்கூடாது, ரீலோட் ஆகி வரும். அந்த வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போது பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சு. அது கீழே பில் டீட்டெயில்ஸும் இருக்குது. இந்த ரெசிப்ட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு பிரிண்ட் ரெசிப்ட் அதை அழுத்தி பிடிச்சிங்கன்னா இப்போ இது மாதிரி வரும். டவுன்லோடு link அதை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே யூசர் நேம், பாஸ்வேர்ட், கேப்சா கொடுத்து லாகின் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு welfare of differently able person select பண்ணுங்கள். அதுக்கப்புறம் Marriage assistance செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள், நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் பிரிண்ட் ரெசிப்ட், ரீபிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது ஆரம்ப டேட்டும் முடிவு டேட்டும் கொடுக்கணும். கரெக்டாக கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா போதும். நம்ம கடைசியாக அப்ளை பண்ணோம் இல்லையா, அது வந்துடும். இதுலேயே லாஸ்ட்டில் பாருங்கள், பிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ அந்த ஒப்புகை சீட்டு டவுன்லோட் ஆகிடுச்சு. இதில் அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பேமெண்ட் டீட்டெயில்ஸும் இருக்கும். அது இல்லாமல் மற்ற விவரங்களும் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்தி நம்ம ஆன்லைன்லேயே ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். அதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ண உடனே இந்த அப்ளிகேஷன் நம்பரை டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஸ்டேட்டஸ் வரும். அதை பார்த்து நீங்கள் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிற விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி உங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் பதிவேற்றம் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அந்த வீடியோக்கள் எல்லாம் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் என்னென்ன வீடியோக்கள் போடுறோம் அது சம்மந்தமாங்கிற விவரங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.